வணக்கம், நான் உங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம வந்து சவுக்கு சாகுபடியில் களைக்கொல்லி இந்த பற்றின வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். போன வீடியோவில் கூட நம்ம அந்த வாடல் நோயை பற்றியும் வேரழுகல் நோய், வேர்க்கரையான் வெட்டுறது இந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றி போட்டிருந்தோம். பொதுவாகவே சவுக்கு சாகுபடியில் இந்த வாடல் நோயின்றது சவுக்கு நடவு செஞ்சதுலேருந்து பதினெட்டு மாதத்துக்கு பிறகுமே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. சவுக்கு நடவு செஞ்ச பத்து நாள்ல இருந்து பதினெட்டு மாசம் வளர்ந்த சவுக்குலுமே இந்த நோயோட பாதிப்பு அதிகமா இருப்பதை நாங்க எங்களோட கள ஆய்வுல பார்த்து கண்டறிஞ்சிருக்கோம். இந்த வாடல் நோயால நிறைய சவுக்கு கண்ணுங்க இறந்துரும். அப்படி இறந்த இடத்துல நம்ம வந்து இந்த வாடல் நோய்க்கான நிர்வாகம் செய்யாம புதுசா ஒரு கண்ணை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சாலுமே அந்த கண்ணுமே வந்து அந்த வாடல் நோய் பாதிப்பு ஏற்பட்டு இறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பொதுவாக இளங்கண்ணுல இந்த நோயோட தாக்குதல் ஏற்படும் பொழுது இலைகள் வந்து மஞ்சள் கலந்த பழுப்பு நிறமா மாறி ஆரம்ப நிலையிலே இந்த கண்ணு இறந்துருது. வளர்ந்த சவுக்குல இந்த நோயோட தாக்குதல் ஏற்படும் பொழுது அடிப்பாகத்தில் இருக்க முதிர்ந்த இலைகள்லாம் மஞ்சள் நிறமா மாறும். அதுக்கப்புறமேட்டுக்கு படிப்படியா இளங்க இலைகளும் மஞ்சள் நிறமா மாறி முழுமையா அந்த வேரோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படுது. இதனால சவுக்கு கண்ணுகள் சாஞ்சிரும். பொதுவா தண்டோட அடிப்பாகம் வந்து கருமை நிறமா மாறி இறுதியா வந்து இறந்துருது. இப்ப எங்களோட வயல்லையும் இந்த மாதிரி பாதிப்பு இருக்குங்க, இது எப்படிங்க கட்டுப்படுத்துறது, இதை தடுக்கிறதுக்கு என்னங்க வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இந்த நோய் வரத்துக்கு முன்னாடி வருமுன் காப்போம் அப்படின்ற அடிப்படையில தடுக்கலாம். அப்படி இல்லையா நோயோட ஆரம்ப ஸ்டேஜ் ஆரம்ப நிலையில இருக்கும்போதே இதை கட்டுப்படுத்துறது வந்து ஒரு சிறந்த வழியா இருக்கும். சவுக்கு நாத்தை வந்து நம்ம வாங்கி வச்சிருப்போம். அதை வந்து நடவு செய்யறதுக்கு முன்னாடியே இந்த பூஞ்சான கொல்லி மருந்து இருக்கு, அந்த மருந்து கரைசலை வந்து கரைச்சிட்டு அதுல நனைச்சிட்டு அப்புறமேட்டுக்கு நடவு செய்யறது ஒரு சிறந்த தீர்வா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு வழி என்னன்னு பார்த்தோம்னா, உங்களோட வயல்ல தண்ணி தேங்கி நிக்குமா? அப்படி தேங்கி இருந்தா அந்த தண்ணி தேங்காத அளவுக்கு நம்ம வடிகால் வசதியாவது பண்ணி வச்சிருக்கணும். நீங்க வயல்ல பார்க்கும்போதே தெரியும், ஒன்னு ரெண்டு கண்ணுல வந்துட்டு அந்த வாடல் அறிகுறி தெரியும். இலை வந்து மஞ்சளா மாறி இருக்கும், பழுப்பு நிறமா இருக்கும். அப்படி இருக்கும்போதே இந்த கண்ணை சுத்தி பூஞ்சான கொல்லி மருந்தை கரைச்சு அந்த வேற சு வேர் பகுதியை சுத்தி ஊத்திடணும். அப்படி ஊத்தும் போது ஓரளவுக்கு வந்து இந்த வாடல் நோயை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். உங்களுக்கு சவுக்கு சம்பந்தமா எந்த ஒரு சந்தேகம் ஏற்பட்டாலும் எங்களோட சுசீலா அக்ரி கிளினிக் கான்டாக்ட் நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.